அனைவருக்கும் வணக்கம். 12/7/2024 வெள்ளிக்கிழமை, நேரம் வந்து 11, 11:30 மணி இருக்கும். காலையில் 10:30 12 ராவு காலத்தில் எடுக்கிறோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம NH 45C, NH 36 Cholapuram bypass. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பைபாஸுங்க. அது ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவில் போடப்பட்டிருக்க ஒரு மினி மெகா பைபாஸ்ன்னு வச்சுங்களேன். இப்போ சென்னை பக்கத்துலேருந்து வரீங்கன்னா இங்கே தான் சோழபுரம் டவுனுக்குள்ளே போகாமல் லெஃப்டில் உங்களை திருப்பி விடும். சோழபுரம் வந்து டவுன் கிடையாது, டவுன் பஞ்சாயத்து, பேரூராட்சி. அது அந்த ஊர் ரொம்ப குறுகலான ஊர், அதனால் அதுக்கும் ஒரு பைபாஸ் தான். இந்த நம்ம ஹைவேவை பொறுத்த வரைக்கும் எந்த பேச்சுமே கிடையாது. ஒரு ஊர் அங்கே ஒரு கடத்தெருன்னு இருந்துச்சுன்னா அந்த ஊருக்கு பைபாஸ் தான் போயிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த பாலம் வந்து 98% முடிவடைச்சுங்க. இந்த சோழபுரம் பைபாஸே ஒரு 15லேருந்து 20 இல்லை அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே திறந்து விட்ருவாங்க. இடையில வந்து ஒரு சுரங்கப்பாதை ஒர்க்கு மட்டும் நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே கட்டிக்கிட்டே பக்கத்தில் சைடில் விட்டுறலாம். வாகனங்கள்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். பாருங்கள், இப்போ வந்து மேலே வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப தீவிரமாக வேலைகளை நடத்திக்கிட்டு இருக்குது பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ பாலத்துக்கு மேலே இருக்கும். இந்த பகுதியில் வந்து இப்போ இதில் போக முடியாது, ஏன்னா ஒரு சின்ன பிட்டு மட்டும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து ஒரு காங்கிரீட் மட்டும் போட்டு விட்டு ஒரு 20 நாள் வெயிட் பண்ணோம்னு வச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே பிரிச்சிடுறாங்க காங்கிரீட்டை. அதை மட்டும் பிரித்து விட்டுட்டாங்கன்னா நமக்கு வந்து ஒரு மாதத்தில் வந்து சோழபுரத்தில் போயிட்டே இருக்கலாம் அந்த பாலங்களில் ஏறி. அதுக்கப்புறம் அந்த கோடு லேம்ப் போஸ்ட்லாம் அது கடைசியாக போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து முதல்ல வந்து மக்களுக்கு முடிஞ்ச அளவு நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக ஒர்க்கு முடிய முடிய ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பாலத்துக்கு கீழே போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள், தார் சாலையெல்லாம் அமைச்சு ரெடியாக வச்சுட்டாங்க. எல்லாம் அருமையாக இருக்குது. இப்போ வந்து இது மாதிரி சாலை வரும்போதே பிளாட்டுகள் உருவாகுது. அதிகமாக ரியல் எஸ்டேட் வந்து பூம் ஆகுது. இந்த NH 45C, NH 36 சுற்றி நிறைய வீட்டு மனைகள் வந்து உளுந்துக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் வந்து நல்லா டிடிசிபி அப்ரூவ்டாக என்ன ஏதுன்னு நல்லா பார்த்து வாங்குங்க. இந்த பாருங்கள், இப்போ வந்து பாலத்துக்கு கீழே வந்திருக்கோம். இப்போ வந்து இதெல்லாம் ஒன் வே ஆக்கி விட்ருக்காங்க. ஒரே பகுதியில் தான் இப்போ வாகனங்கள் போயிட்டுருக்கு. இந்த பாருங்க, இப்போ வந்து நேராக போகுது பாருங்கள். அதுதான் தற்போது NH 45C. ஆனால் பார்த்தோம்னா அது என்னமோ பழைய ரோடு மாதிரியும் இது புது ரோடு மாதிரியும் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே லெஃப்டில் திருப்புறாங்க. பிரம்மாண்டங்க. இந்தியன் 2 எப்படி இருக்குன்னு தெரில. அதுக்கு நிகரான பிரம்மாண்டமாக நம்ம பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இந்த சாலை வந்து அமைச்சிருக்காங்க. இந்தியன் 2 வந்து நிறைய பேர் நல்லா இருக்குங்கிறாங்க, நிறைய பேர் நல்லா இல்லைங்கிறாங்க. அதில் ஒன்று நல்லா கவனித்து பார்த்தீங்களா, 40 வயசுக்கு மேலே அங்கிள்ஸ் எல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க, 40+. சின்ன பசங்க நல்லா இல்லைங்கிறாங்க. ஏன்னா சின்ன பசங்களை வந்து இந்த லஞ்சம்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க வரும்போது தான் எல்லாம் ஆன்லைனில் வந்துருச்சுல்ல, போய் வருமான சான்றிதழ் ஜாதி சான்றிதழ்லாம் வாங்கியிருக்க மாட்டாங்க. நம்ம போய் வாங்கிட்டு 100 ரூபா கொடுத்துட்டு வந்தால் நமக்கு தான் தெரியும். அதனால் வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதான் போய் பார்க்கணும். பார்ப்போம் பிரம்மாண்டமாக இருக்கான்னு. இப்போ இதில் வேறு ஒரு பெரிய மோசடி நடக்குது. ரெண்டு பாட்டும் ஒரே இதாக எடுத்து வச்சுக்கிறது. ரெண்டாவது பாட்டில் மட்டும் நல்லா எல்லாமே இருக்கும். ஃபஸ்ட்டு பாட்டு சும்மா ஒரு ட்ரையல் மாதிரி விட்றது. சரி, நம்ம பாலத்தை பார்ப்போம். இங்கே பாருங்கள், அந்த பக்கத்துலேருந்து பார்த்தவங்கள அதோட மறுபக்கம் அது 98% முடிஞ்சிருச்சு. ஒரு 20 நாள் காங்கிரீட் ஒர்க் இருக்குது. அதை போட்டு அது காஞ்சி போச்சுன்னா ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. வேறு எந்த வேலையும் கிடையாது. தரமாக இருக்குங்க சாலை. ரோடுனா இப்படி இருக்கணுங்க. மத்திய நெடுஞ்சாலையோ மாநில நெடுஞ்சாலையோ இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வந்து 2024 நடக்குது. இந்தியா வந்து மக்கள் தொகையில் நம்பர் 1ல் வேறு இருக்குது. இவ்வளோ இருக்கும்போது இவ்வளோ மக்கள் தொகைக்கு இந்த ரோடுகள்லாம் பத்தாது. எப்படி இந்த மக்கள் தொகைக்கு விவசாயம் பத்தாதுன்னு நம்ம போராடுறோமோ அதே மாதிரி இந்த ரோடுகளும் பத்தாது. ஏன்னா இப்போ வந்து மக்கள் வந்து மின்சார வாகனங்கள்லாம் வந்த பிறகு எல்லாம் டூ வீலர்லாம் ரொம்ப கம்மியாக வரும். கிட்ஸு டாய்ஸ் இருக்குது தெரியுங்களா, பேட்ரி காரெல்லாம் வாங்கியிருப்போம் தெரியுங்களா, 10,000 ரூபா 5,000 ரூபா 3,000 ரூபான்னு. அது மாதிரி இப்போ சைனீஸ் கொண்டு வந்து இறக்கிடுவோம். ஓப்பன் மட்டும் பண்ணி விட்டாங்க. ஸ்கூட்ரு டைப்பு பைக் டைப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. எலக்ட்ரிக்கலில் 20,000 ரூபாயிலேருந்து ரெடி பண்ணி வச்சுருக்கான். அதனால் வந்து அதெல்லாம் ஓட்டுறதுக்கு ரோடு வேணும். இது மாதிரி ரோடு வந்து போடும் போது தரமாக போட்டு விட்ருங்க. அதுதான் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்குறது. ஏன்னா எங்களுக்கு அந்த ரைட்ஸு கிடையாது. மக்கள்லாம் ஆளுக்கு 100 ரூபா போட்டு ரோடு போட முடியுமா அப்படின்னா அதெல்லாம் போட முடியாது. அரசாங்கத்தை தான் நம்பியிருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் சோழபுரம்.
ரைட்டில் தெரியுது பாருங்கள். இதுவும் டவுன் வந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்கும். அப்படியே போனோம்னா டவுன் பஞ்சாயத்து, அது ஒரு பேரூராட்சி. இங்கே வந்து முக்கியமாக நம்ம பேரூராட்சிகள் வந்து எந்த பேரூராட்சி உள்ளாரையும் போகாது, எந்த நகராட்சிக்குள்ளேயும் போகாது. நம்ம ரோடு உள்ளே போகுதுன்னா மீன் சுருட்டி பேரூராட்சிக்குள்ளே போவோம், அதுக்கப்புறம் நெய்வேலி நகராட்சிக்குள்ளே போவோம், அவ்வளோதான். மற்றபடி யாருக்கும் அலோடு கிடையாது. ஃபுல்லாக அவுட்டரில் தான். நீங்கள் வந்து ஒரு சிறப்பான பயண அனுபவத்தை வந்து அனுபவிக்கலாம். அதுக்கு மேலே இந்த ஹைவேஸில் வந்து ரொம்ப தூரம் போகிறவங்களுக்கு வந்து பெரிய வரப்பிரசாதம். அதாவது இந்த லாரி டிரைவர்கள் ரொம்ப பாடுபட்டிருப்பாங்க. இந்த பாருங்க, இதாங்க அந்த சுரங்கப்பாதை அமைக்கும் பணி. இதுதான் சொன்னேன். இது ஒரு பக்கம் அப்படியே கட்டிக்கிட்டு இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு 15 நாள் 20 நாளில் ரோட்டில் ஓப்பன் பண்ணோம்னா இந்த சைடில் அப்படியே ஏறிக்கலாம், கரெக்டாக இருக்கும். பாருங்க என்ன போர்டு இருக்குன்னு பாருங்கள். அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்கிற மாதிரி அங்கே மானம்பாடி டோல்கேட்டுக்கிட்ட திருப்புறவங்க இங்கே வந்து வெளத்தங்கண்டம்னு சொல்கிறாங்க. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் அங்கே கொண்டு வந்து முடிக்கிறாங்க. இப்படி தாங்க போடணும் ரோடுனா. இந்தியா ஃபுல்லாகவே இதை ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம காட்டலாம். ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு வந்து ரொம்ப வளர்ந்த மாநிலம் அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னும் நிறைய சாலைகள்லாம் வரணும். 8 வழி சாலை, அது மாதிரி பல சாலைகள் வந்து போடணும். சும்மா இருக்கிறதே வச்சு உருட்டிக்கிட்டு ஜிடிபியில் வந்து நம்ம செகண்டு, அதான் அதாவது மக்களோட பர்ச்சேஸ் பவர். ஆனால் அது என்ன, நம்ம இங்கேயே சம்பாதிக்கிறோம். கடல் கடந்து ஊர் விட்டு ஊர், மாநிலத்தை விட்டு மாநிலம் போய் சம்பாரிச்சிட்டு வந்து இங்கே செலவு பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம வந்து பெரிய வளர்ந்த ஸ்டேட்டு வளர்ந்த ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க. இன்னும் வளரணும், நிறையா வளரணும். அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நல்லா வளரணும். ரோடுகளை வந்து முடிஞ்ச அளவு போடணும். எந்த அளவுக்கு விவசாயம் முக்கியமோ அந்த அளவுக்கு ரோடுகளும் முக்கியம். ஏன்னா இங்கே இப்போ உள்ள மக்கள் தொகைக்கு சோறு போட்டாகணும், அதுக்கு விவசாயம் ஒரு பக்கம் பார்க்கணும். இப்போ உள்ள மக்கள் தொகை மக்கள் வந்து பயணம் செய்யணும். 8 கோடி பேர் ரோட்டில் வந்து தானே போயாகணும், ஒரு ஊருக்கோ எங்கேயோ. இல்லை வந்து விளைவிக்கிற விளைபொருட்களையும் டிரான்ஸ்போர்ட் தான் எடுத்துகிட்டு போவோம். அதனால் ரோடு வந்து இதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒரு விவசாயத்துக்கு நிகரான ஒரு சேவை தானே வச்சுங்களேன். சேவையில் தான் வரும் ரோடுலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரோடுகளில் வந்து பக்காவாக போட்டுட்டிங்கன்னா நமக்கு பின்னாடி பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா போட்டு நோண்டி நோண்டி நீங்கள் போட்டு முடிச்சிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே தனியார் வந்து அங்கே உள்ள ரியல் எஸ்டேட் போட்டு வீடை கட்டிடுவாங்க. வீடை கட்டி வெளியில் நின்று பஸ்ஸெல்லாம் எண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. என்னென்ன பஸ்ஸு போகுது, NH 45C NH 36ல் காலையில் என்ன பஸ்ஸு போச்சு, மத்தியானம் என்ன பஸ்ஸு போச்சுன்னு எண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து ப்ரைவேட் வந்து ரொம்ப ஸ்பீடு கவர்மெண்ட்டை விட. அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணணும், ரோடு போடும்போதே பக்கா பிளான் போட்டு ஹைவேஸ்லேருந்து ஒரு 20 அடி தள்ளி தான் எதாக இருந்தாலும், கடையாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி, எல்லாம் பக்கா பிளானாக போட்டு விட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இங்கே பாருங்கள், இது ரெண்டாவது பாலம், சோழபுரத்தில் ரெண்டாவது பாலத்தை போய் பார்த்துட்டு வரோம். இதுவும் ஒரு 98% முடிஞ்சிருச்சுங்க. இதுலேயும் ஒரு சின்ன ஒரு பெண்டிங் தான் இருக்குது, ஒரு காங்கிரீட் போடணும். இது ஒரு ரெண்டுமே ஒரே சமயத்தில் முடிக்கலான் இருக்காங்க, அந்த பாலத்தையும் இந்த பாலத்தையும். அதனால் வந்து இதுவும் ஒரு 15 நாள் ஒர்க்கு பாக்கி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதத்துக்குள்ளே, ஒரு மாதத்துக்கு மேலே இங்கே ஒன்றும் வேலை இல்லைங்க. ஒரு மாதத்துக்குள்ளே இது வந்து முடிச்சு விட்ருவாங்க. நம்ம வந்து அந்த சோழபுரம் பைபாஸை வந்து பயன்படுத்தலாம். இன்னொன்று வந்து டிவைடரில் செடியெல்லாம் வச்சு அதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க, மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல. இது மாதிரி இந்த பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி ஒரு எம்என்சிட்ட கொடுத்தது ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா நல்ல ஒரு தரமாக இருக்குது. எல்லாமே நம்ம கமெண்ட்ஸ் போடுறவங்க எல்லாம் நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, துபாய் ரோடு மாதிரி இருக்குது அப்படியெல்லாம் கமெண்டு போடுறாங்க. அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பாராட்டி தான் ஆகணும். ரொம்ப ஒரு சேலஞ்சான ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டு இடையில கொஞ்சம் காலதாமதமானாலும் கொரோனா அதெல்லாம் வந்துருச்சு, இருந்தாலும் எல்லாத்தையும் மீறி இந்த ரோடை போடுறாங்க. அதுக்கு இன்னொரு முக்கியமானது வந்து NHAI, National Highway Authority of India, அவங்களையும் பாராட்டணும், மத்திய அரசையும் பாராட்டணும். இந்த இவங்களுக்கு தேவையான நிலங்களை வந்து கையாளப்படுத்தி கொடுத்த மாநில அரசையும் பாராட்டணும். இதெல்லாம் ஒரு கூட்டு முயற்சி தாங்க. இதிலெல்லாம் அரசியல் பண்ணவே கூடாது. எது எதெல்லாம் அரசியல் பண்ணக்கூடாதோ அதே மாதிரி இந்த ரோடு, இந்த டெவலப்மெண்ட்டு, அதிலெல்லாம் வந்து அரசியல் அறவே இருக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் மக்களுக்கு செய்ய போகிற பெரிய சேவை. இந்த பாருங்கள் பெட்ரோல் பங்கு, இதுதாங்க ரொம்ப காலமாக இருக்குங்க இந்த பெட்ரோல் பங்கு. இது வந்துட்டாலே சோழபுரம் வந்துருச்சுன்னு நான் வச்சுக்குவோம். இப்போ வந்து இஞ்சி பை இஞ்சாக எல்லா ஊர் பேரும் தெரியுது. ஏன்னா நம்ம வந்து நம்ம பாட்டும் வண்டி எடுத்துக்கிட்டு நம்ம NH 45Cயில் அப்படியே சுற்றுறதுனால நமக்கு வந்து இது என்ன ஊர் அது என்ன ஊர் எல்லாமே ஓரளவு நம்ம கற்றுக்கிட்டோம். அதை வந்து உங்களுக்கு சொல்கிறோம்.
இதுதான் வந்து இப்போ கும்பகோணத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு பாலம் ஸ்டார்ட் ஆகும். இந்த பெட்ரோல் பங்குக்கிட்ட அப்படியே ரைட்டில் கட் ஆயிரும். வந்துக்கிட்டே இருப்பீங்க, பெட்ரோல் பங்கை பார்ப்பீங்க, பாலம் அப்படியே வளையிறது தான் தெரியாத, பாலத்து மேலே ஏறுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டோல்கேட் வந்துடும். சோழபுரம்னு ஒரு ஊர் இருக்குமே, அது எங்கேப்பா அப்படின்னீங்கன்னா அதை கீழே பிரிச்சுங்க அப்படின்றாங்க. அதை தான் விரும்புகிறாங்க மக்கள். இந்த க்ரௌடே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது பெரிய வரப்பிரசாதம். ஆனால் க்ரௌடே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து மக்கள் தொகையில் முதல் நாடு. அதே மாதிரி நம்ம மாநிலத்தில் 8 கோடி பேர் மக்கள் தொகை இருந்தாலும் நம்ம க்ரௌடு பிடிக்க மாட்டேங்குது. அதெல்லாம் வந்து சரி பண்ணால் தான் இந்த சாலைகள்லாம் நீங்கள் பண்ணணும். உங்களோட பயணம் வந்து சிறப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே என்ன வேலை நடந்துகிட்ருக்கு, அதே தான், சின்ன வேலை தான். ரெண்டு பாலத்தையும் ஒரே நேரத்தில் முடிப்பாங்க. ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க ஒரு மாதத்தில். நம்ம வந்து சிறந்த முறையில் பயணத்தை இது பண்ணலாம். இன்னொன்று, என்ன தான் ரோடு போட்டாலும் நம்ம வந்து சேஃப்டியாக தாங்க போகணும். சொல்லுவாங்களே, என்ன தான் எந்த நாட்டில் போய் இருந்தாலும் இந்தியாக்காரன் கையால் தான் சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரி, என்ன தான் ரோடு போட்டாலும் நம்ம வந்து அந்த டூ வீலராக 40, காராக 90, அதுக்கு மேலாம் போகக்கூடாது. ஆஹா பெரிய ரோடாக இருக்கே அப்படின்ட்டு ஒரு அழுத்து அழுத்தலாம் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. ரோடு வந்து டெவலப் பண்ணியிருக்காங்கன்னா ஹெவி வெஹிக்கிள்லாம் போகிறதுக்கு வரத்துக்கு டிராஃபிக்கை குறைக்கிறதுக்கு தான், ஸ்பீடாக போகிறதுக்கு கிடையாது. அப்படி ஸ்பீடாக போகிறதுக்குன்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. இங்கெல்லாம் வழுக்கிட்டு விழுந்தீங்கன்னா நல்லா அடிபடும். டூ வீலர்லலாம் டெய்லி நாங்கள் பார்க்குறோம், வழுக்கி விழுந்துட்டு முட்டி அடி, முழங்கை அடின்னு அடிபட்டு இருக்கானுங்க. அது அதிகமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதனால் சேஃப்டியாக போங்க. இந்த ரோடு வந்து நமக்காக தான். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லையும் ஷேர் பண்ணுங்கள்.